அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் என்ன ஸ்டைலில் எனக்கு சூப்பரான டேஸ்ட்டில் இன்றைக்கி வந்து சங்கரா மீன் குழம்பு தாங்க நான் வந்து செய்ய போகிறேன். நம்ம ஏற்கனவே இந்த மீன் குழம்பு ரெசிபிலாம் நம்ம சேனல் ஏற்கனவே போட்டிருக்கோம். இன்றைக்கி நான் வந்து இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக செய்ய போகிறேங்க. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் மும்தாஜ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்துக்கு பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வருங்க. ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் நான் வந்து ஒரு அரை கிலோ சங்கரா மீன் வாங்கிட்டு வந்திருக்காங்க. எல்லாத்தையும் அது கடையிலேயே க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டாங்கங்க. நான் இதில் எல்லாத்தையும் சுத்தமாக கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ பாருங்கள், இது அப்படியே இருக்கட்டும். இதுக்கு தேவையான புளி ஃபஸ்ட்டு நான் வந்து ஊற வச்சுட்டு போகிறேன். பழைய புளி புது புளி எல்லாத்தையும் சேர்த்து நான் வந்து இந்த அளவுக்கு நம்ம வந்து ஊற வச்சுலாம். ஒரு அரை கிலோ அளவுக்கு மீனுக்கு இந்த அளவுக்கு நீங்கள் புளி போட்டிங்கன்னா உங்களுக்கு புளிப்போட சுவை கரெக்டாக இருக்குங்க. நான் எப்பயுமே நான் வந்து மீன் குழம்புலாம் வைக்கும்போது இந்த மாதிரி புளிக்குழம்பு மீன் குழம்புலாம் புளியை ஏற்கனவே ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சுட்டோன்னா அந்த நாரில் இருக்கிற புளி எல்லாமே நமக்கு வந்து கரைஞ்சி வந்துடும். அதுக்கு தேவையான இப்போ மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். அந்த புளி அப்படியே ஊறிட்டுருக்கட்டும். இந்த அளவுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயத்தை அரிஞ்சு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துருக்க. ஒரு 2 பழமான தக்காளியை சேர்த்துடலாம். அதுலேயே ஒரு 10 பல்லு பூண்டு இருக்குங்க, அதோடு சேர்த்துட்ருக்கேன். இதை ஃபஸ்ட்டு நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. கொஞ்சம் நைஸாகவும் இல்லாத ரொம்ப கொரக்கொரன்னு இல்லாத நான் வந்து மீடியமாக நான் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இது அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே நமக்கு வந்து புளியும் ஊறி இருக்கும். புளியை நல்லா கரைச்சிடலாம். அவ்வளோ தூரம் சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. நீங்கள் சங்கரா மீன் குழம்பு இந்த மாதிரி ஒரு டைம் நீங்கள் வச்சு பாருங்களேன். 2 தக்காளி பழமான தக்காளி அந்த புளியில் போட்டுட்டு ஒரு 2 பச்சை மிளகாய் நம்ம வந்து நறுக்கி போட்டு அந்த புளியில் தக்காளியும் அந்த பச்சை மிளகாயும் நல்லா கரைச்சி விட்டுடலாம். நம்ம ஏற்கனவே மசாலாலாம் நம்ம வந்து அரைச்சிருக்கோம். 2 தக்காளி போட்டு அரைச்சிருக்கோம். இதில் ஒரு 2 தக்காளி நல்லா பழமானதாக பார்த்து போட்டுக்கோங்க. நான் அரைச்சி வச்சிருந்த மசாலா போட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் இருக்கும் நான் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துடலாம். குழம்புத்தூள் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. நம்ம நார்மலாக எப்பயுமே வீட்டில் யூஸ் பண்ணுற ஸ்பூனால் நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் அந்த மசாலாவோடு சேர்த்து அந்த புளியோடு சேர்த்து நல்லா கரைச்சிடலாங்க. இந்த அளவுக்கு திக்னஸோடு நீங்கள் கரைச்சிங்க. ஃபைனலாக வந்து ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து பால் எடுத்து வச்சுருக்கேன், அதை எடுத்து சேர்த்துடலாம். நீங்கள் தேங்காய் பால் சேர்த்து செய்யும்போது இன்னும் டேஸ்ட் உங்களுக்கு வந்து இந்த மீன் குழம்பு நல்லா அருமையாக இருக்கும். ஃபைனலாக மல்லி கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துட்டு அதுக்கு தகுந்த நான் வந்து தூள் உப்பு கொஞ்சமாக சேர்த்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். புளிப்பு உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக தாளிப்பு தாங்க. ஒரு பாத்திரத்தை ஸ்டவ்வில் வச்சுட்டு ஒரு 4 ஸ்பூன் இருக்கும் நான் வந்து நல்லெண்ணெய் போட்டு இப்போ வந்து தாளிக்க போகிறேன் இந்த மீன் குழம்பை. வடகம் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை உருவி போட்டுலாம். வடகம் வந்து உங்களுக்கு நல்ல பொரிஞ்சு வாசனை பட்டு பட்டுன்னு தெரிக்கிற அளவுக்கு வரணுங்க. அந்த சமயத்தில் நம்ம கூட்டி வச்சுருந்தா குழம்பு எடுத்து அதோடு சேர்த்துடலாம். நல்ல கேப் இல்லாத நம்ம வந்து மூடிடலாம். அந்த மிளகா கொதியெல்லாம் போய் வரட்டும். பாருங்கள், எப்படி ஒரு 1/4 மணி நேரமாவது ஆகுங்க. இந்த மாதிரி நல்லா அந்த மிளகா வாசனை நல்லா போனதுக்கப்புறம் நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருந்த மீன் எடுத்து அதோடு நான் வந்து சேர்த்துட்றேன். இந்த மெஷர்மெண்ட்டு ஃபுல்லாக நீங்கள் அரை கிலோ மீனுக்கு இந்த அளவுக்கு நீங்கள் வந்து புளி எல்லாமே காரம் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மீனை எல்லாத்தையும் சேர்த்துட்டு மாங்காய் அரிஞ்சு வச்சுருக்கேங்க. ஒரு மாங்காய் எடுத்து நான் அதோடு சேர்த்துட்றேங்க. அவ்வளோ தூரம் சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. ஒரு சூடான சாதத்தோடு நீங்கள் வந்து இந்த மீன் குழம்பு போட்டு சாப்பிட்டு பாருங்களேன். இன்னும் கொஞ்சம் நீங்கள் எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம். அவ்வளோ தூரம் அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். நான் மூடி வச்சு நல்லா ஒரு கொதிக்க விட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டு நான் வந்து இறக்கிட போகிறேன். இந்த மீன் எதையுமே நமக்கு வந்து கரையக்கூடாது. மாங்காவும் அந்த அளவுக்கு கரைஞ்சி வரக்கூடாதுங்க.
நீங்கள் ஒரு 2 நிமிஷம் இல்லாட்டி ஒரு 5 நிமிஷம் நீங்கள் உங்களுக்கு வந்து கொதிச்சாலே போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு மீன் எதுவுமே உடஞ்சி வரல பாருங்கள். திக்னஸ் உங்களுக்கு இந்த அளவுக்கு தேவைனாலும் வச்சுக்கலாம். இல்லாட்டி நீங்கள் நல்லா இன்னும் திக்காக வேணும்னாலும் நீங்கள் வந்து கொதிக்க விட்டு இறக்கலாங்க. என்றைக்குமே சங்கரா மீன் குழம்புனா அதோட ஒரு டேஸ்ட்டே வேறு தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி மீன் குழம்பு நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you, bye.